15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ள 100% உங்களுக்கு சார்ஜ் வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும். அதே மாதிரி நம்ம அடாப்டர் மட்டும் தானா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த adapter best quality, best wattage, higher wattage நீங்கள் செலக்ட் பண்ணும்போது அதே மாதிரி பாருங்க, அதுக்கு ஈக்குவலண்டா நல்ல பெஸ்ட் கேபிள், சார்ஜிங் கேபிள் பாருங்க. ரொம்ப அடிமட்டமான ரேட்டு 30 ரூபாய்க்குலாம் கிடைக்கு. அது வந்து பியூர் காப்பர் இருக்காது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நீங்க உங்களே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்க எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும் சரி, நீங்க ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்ல விசிட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போடுறோம். அதை நீங்க அப்படியே நீங்க ஒன் பை ஒன்னா நீங்க வாட்ச் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நிறைய லீடு கிடைக்கும். என்னைக்கு இன்னைக்கு உதவாம இருக்கலாம், நாளைக்கு அது உங்களுக்கு பயன்படலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது பயன்படலாம். ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் நண்பர்களே. நம்ம நிறைய பேர் பாருங்க, சூப்பர் சூப்பர் ஃபோன் வச்சிருப்போம். ஆனா அடாப்டர் பாருங்க, அந்த அடாப்டர் அந்த கேபிள் பாருங்க, நம்ம ஒரு நபருக்கு ஒன்று வைக்காம மல்டியா யூஸ் பண்ணிட்டே இருப்போம். அது எளிதில் வந்து ஈஸியாக ஃபால்ட் ஆயிரும், டேமேஜ் ஆயிரும், அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கு. நம்ம ஃபோனில் லோ பேட்டரி ஆயிரும், ஆனால் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறணும், அடிக்கடி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பாருங்க, ஃபோன்லேயே நிறைய அவங்களுடைய பிஸ்னஸ் அது எல்லாமே அதுலேயே இருக்கும். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறினா நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்கும் போது பாருங்க, ஸோ அழகான குவாலிட்டியான அடாப்டர்ஸ், குவாலிட்டியான அதாவது வாட்டேஜ் கூட உள்ள அடாப்டர்ஸ், அதே மாதிரி வாட்டேஜ் கூட உள்ள கேபிள்ஸ் ரொம்ப குவாலிட்டியானது. அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணும்போது பாருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜிங் வந்து நல்லா இருக்கும். அதனோட குவாலிட்டி, அதனோட டியூரபிலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்க நண்பர்களே, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு. பாருங்க, இந்த டைகர் கம்பெனியுடைய ஒரு 80 வாட்ஸ் அடாப்டர், இதனுடைய பிரைஸ் பாருங்க 370 ரூபாய். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 100 வாட்ஸ்ல டைகர் கம்பெனியுடைய அடாப்டர், என்னுடைய பிரைஸ் பாருங்க ஜஸ்ட் 520 ருபீஸ். ஸோ பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு 80 வேணுமா இல்லை 100 வேணுமா, இந்த மொபைல் ஃபோன் அடாப்டரை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ள 100% உங்களுக்கு சார்ஜ் வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும். அதே மாதிரி நம்ம அடாப்டர் மட்டும் தானா அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த adapter best quality, best wattage, higher wattage நீங்க செலக்ட் பண்ணும்போது அதே மாதிரி பாருங்க, அதுக்கு ஈக்குவலண்டா நல்ல பெஸ்ட் கேபிள், அதாவது சார்ஜிங் கேபிளை நீங்க சூஸ் பண்ணணும். சார்ஜிங் கேபிள் பாருங்க, ரொம்ப அடிமட்டமான ரேட்டு 30 ரூபாய்க்குலாம் கிடைக்கு. அது வந்து பியூர் காப்பர் இருக்காது, அது வந்து சிசிஎஸ் மெட்டீரியலால ப்ரொடக்ஷன் பண்ணப்பட்டது. ஸ்டீல், அதனுடைய ஸ்டீல் பாருங்க, உங்களுக்கு அதுல ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஹையர் வாட்டேஜ் இங்கிருந்து அங்கே டிராவல் ஆகிடாது. ஸோ அதை பாருங்க, நல்ல குவாலிட்டியான பியூர் கேபிள், பியூர் காப்பர் கேபிளை நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த எண்டுல இருந்து அந்த எண்டுக்கு ரெசிஸ்டன்ஸே இருக்காது, நில் ரெசிஸ்டன்ஸ் வரும். அந்த மாதிரி இடத்துல பாருங்க, அதிகப்படியான வாட்டேஜ் இந்த இடத்துல அந்த இடத்துக்கு சூப்பராக டிராவல் ஆயிரும். ஸோ எல்லாமே பாருங்க, 12 watts, 18 watts, 25 watts, 40 watts, 65 watts. So இந்த மாதிரி கேபிள்கள்லாம் இருக்கு பாருங்க. உங்களுக்கு சி டைப் மைக்ரோ USB, அப்புறம் பாருங்க ஐபோன். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு சி டைப்லேயே பாருங்க 45 வாட்ஸ், 65 வாட்ஸ். பாருங்க, இந்த cable starting from 90 rupees, 100 rupees, 120 rupees, 150 rupees. அதுக்கப்புறம் பாருங்க 65 வாட்ஸ் பாருங்க 200 ருபீஸ். அப்புறம் 45 வாட்ஸ் பாருங்க உங்களுக்கு 170 ருபீஸ். ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 90 ருபீஸ்ல இருந்து 265 ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பெஸ்ட் குவாலிட்டி கேபிள்ஸ் இருக்குது. அருமையான ரேட்டு, அருமையான குவாலிட்டி. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. பெஸ்ட் குவாலிட்டி அடாப்டர் வாங்குங்க, அது ரிலேட்டடாக பெஸ்ட் குவாலிட்டி கேபிள் வாங்குங்க. சில அடாப்டர் பாருங்க, அதுலேயே கேபிள் வரும், சில இதில் உங்களுக்கு கேபிள் வராது. ஸோ இதை வாங்கும்போது அதுவும் நல்ல பெஸ்ட்டாக, இதுவும் பெஸ்ட் அதுவும் பெஸ்ட் அப்படிங்கும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய வாட்டேஜ், நீங்கள் நினைக்கக்கூடிய ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சூப்பராக இருக்கும் நண்பர்களே. அதுபோக நண்பர்களே பாருங்க, இதுக்கு வந்து இந்த ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறும்போது ஹீட் ஆகும், அந்த ஹீட் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அடாப்டர்ஸ் எல்லாமே எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வரவே வராது. ஸோ நண்பர்களே, இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும், நீங்கள் ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் உங்கள் லைனுக்கு வந்துருவாங்க. இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது, அதுக்கு நீங்கள் லைனில் வாங்க, உங்களுக்கு எல்லா கிளாரிட்டியும் கிடைக்கும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.